Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில், அக்கா உங்களுக்கு என்ன ஆச்சு, மறுபடியும் உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சா, ஏன் வீடியோ கொடுக்காமலே இருக்கீங்க, உங்களுடைய வாய்ஸ் கேட்கணும் போலே இருக்குக்கா அப்படின்னு சொல்லலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து அம்மா ஊருக்கு போயிருந்தேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அந்த வில்லேஜுடைய தான் சும்மா பேசாமல் மியூசிக் மட்டும் ஆட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அக்கா வாய்ஸ் கொடுங்க, உங்களுடைய வாய்ஸு தான் எங்களுக்கு பூஸ்ட்டாக இருக்கும், அதனால் வந்து வாய்ஸ் கொடுத்து வீடியோ கொடுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அங்கே பேச முடியல, அதனால் சும்மா சரி அந்த இதை மட்டும் உங்களுக்காக கொடுக்கலாம். உங்களையும் நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நிறைய சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ஏதாவது ஒரு கோலம் வீடியோவாவது எடுத்து கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னி தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நேற்றே வந்தாச்சு. இனி வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் கொடுக்க ஆரம்பிப்பேன். இப்போ பார்க்கலாம் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊர் கம்மாயில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அல்லிப்பூ அண்டு தாமரைப்பூ வந்து நிறைய இருக்குங்க. அது வந்து நான் ஏற்கனவே அந்த vlog, அதாவது வில்லேஜ் vlogன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தேன்ல, அதில் காட்டியிருந்தேன். இருந்தாலும் நான் வந்து ஊருக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் பறிச்சுட்டு வந்திருந்தேன். இது பெரும்பாலும் நர்சரியில் போய் நான் இந்த செடி கேட்குறப்போ ஒரு தாமரைப்பூ, இந்த அல்லிப்பூ ஒரு செடி பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பது ரூபாய் சொல்லியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கம்மாயிலேயே நிறைய படர்ந்து கிடக்கு, கம்மா முழுவதுமே இருக்குதுங்க. அதனால் சரி ஓகே நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாமரைப்பூ அல்லிப்பூ வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வளர்க்குறதுமே இது ரொம்ப ஈஸி தான். நல்லா ஒரு பெரிய டப்புக்குள்ளே தண்ணி போட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இது சூப்பராக வளர்ந்து வரும். தாமரைப்பூலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆழத்தில் இருந்தது, அல்லிப்பூ மட்டும் அந்த கம்மாவுடைய ஓரத்தில் இருந்தது. சரி முடிஞ்ச அளவுக்கு பறிக்கலான்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து வரும்போது பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ அதை பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் வந்து நேற்றே வந்து ஊர்லேருந்து வந்தாச்சு. வரும்போது அங்கேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாக்கு பையில் தாமரைப்பூ செடி ஒரு ஒரு செடியும் அல்லிப்பூ செடி வந்து ஒரு மூணு நாலு செடி, வயலட் கலர் அண்ட் வந்து சாண்டல் கலர் ரெண்டு கலருமே வந்து அங்கே இருந்தது அந்த கம்மாயில். அதனால் அந்த ரெண்டு கலருமே நான் வந்து பறிச்சுட்டு வந்தேன். வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளாக் கலர் டப்பு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து நிறைய ரோட்டு ஓரத்தில் வாங்கிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் அந்த டப்பும் இருந்தது.
வரும்போதே அந்த டப்பு வச்சு விற்கிறாங்க.
அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து சாக்கில் வந்து ஒரே ஒரு தாமரைப்பூ செடி, அதுவும் பார்த்தீங்கன்னா அன்னைக்குன்னு வந்து மீன் பிடிச்சாங்க அந்த கம்மாயில். அவங்கக்கிட்ட சொல்லி அந்த தாமரைப்பூ ரொம்ப ஆழத்தில் இருந்தது, கீழே முங்கி தான் போய் அதை வேரோடு பறிக்கணும், அதனால் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக போன நேரத்துக்கு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொல்லி ஒரே ஒரு செடி மட்டும் பறித்து கொடுங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து ஒரே ஒரு தாமரைப்பூ செடி மட்டும் பறித்து கொடுத்தாங்க. பூக்கள் வந்து நிறைய பறித்து கொடுத்தாங்க. அதெல்லாம் கொண்டுகிட்டு வந்துட்டேன். அதே போல் த அந்த அல்லிப்பூ செடியெல்லாம் அந்த ஓரத்தில் இருந்ததெல்லாம் கொஞ்சம் ரெண்டு கலர் பார்த்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே போல் குட்டி குட்டி டப்புமே பார்த்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எதுக்காக அப்படின்னா இதுக்குள்ளே தான் நம்ம அந்த செடியை போட்டு இந்த டப்பை தூக்கி நம்ம அந்த பெரிய டப்பு வாங்கியிருக்கெல்லாம் அதுக்குள்ளே நம்ம தூக்கி வைக்கணும். இதில் வந்து மணல் போட்டு களிமண் அண்டு செம்மண் இதெல்லாம் கலந்து வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த அல்லிப்பூ செடி அல்லது தாமரைப்பூ செடி இதை வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கு இதுக்கு இந்த செடி வச்சது வந்து டப்புக்குள்ளே வைக்கணுங்க. டப்புக்குள்ளே வச்சு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விடணும். அப்போ வந்து நல்லா படர்ந்து பூக்க ஆரம்பிக்கும். எல்லோர் வீட்லேயுமே தாமரைப்பூ இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. வீடு பண வரவுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வந்து இந்த தாமரைப்பூவுக்கு இருக்குது. தாமரைப்பூனாவே வந்து லக்ஷ்மி தாயார் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு பீடம். அதனால் வந்து அந்த தாமரைப்பூ வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அல்லிப்பூவும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மைண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க. இந்த தாமரைப்பூ பூத்திருக்கிறத பார்க்கும்போது, அல்லிப்பூ பூத்திருக்கிறத பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனாலேயே நான் வந்து கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ நைட் ஆகிடுச்சு வர்றதுக்கே. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மணிக்கு மேலே ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம இதை வந்து செடியெல்லாம் வைக்க முடியாது இல்லையா? அதனால் நான் வந்து அப்படியே இந்த டப்பில் மட்டும் தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு அதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் வாசல்லாம் எப்படி இருக்குதுன்னு. கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆச்சு இல்லையா போய் அப்படியே கஜ கஜன்னு பாருங்கள் மண்ணெல்லாம் அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுருப்பாங்க போல். அந்த நானாக இருந்தால் வந்து அந்த மண் வெளியே வராத மாதிரி அழகாக தண்ணி விடுவேன். அவங்க விட்டவங்க ஃபுல்லாக வந்து மண் வெளியில் வர்ற மாதிரி தண்ணி விட்டதுனால அந்த செடிகளுக்குள்ளே உள்ள அந்த செம்மண்ணெல்லாம் வந்து வெளியில் வந்து அப்படியே கஜ கஜன்னு இருக்குதுங்க. இப்போ அந்த டப்பு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து பெரிய டப்பு வந்து மூணும், அந்த சின்ன டப்பு வந்து நாலும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெரிய டப்பு வந்து ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. நான் வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு அந்த மூ ஒரு டப்பு வாங்கினேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஜோடி நூற்றி இருபது ரூபா சொன்னா சொன்னாங்க. அது ஒரு டப்பு வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். ஒரு டப்பு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். நல்லா அழகாக இருக்குது. வாங்கி வந்து வச்சாச்சு. இனி அடுத்த vlogல நான் எப்படி இதெல்லாம் வந்து அழகாக தண்ணியில் போட்டு வைக்கிறேன், இந்த தாமரைப்பூவெல்லாம் எப்படி நட்டு வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஃபுல் பதிவாக கொடுக்குறேன். இன்றைக்கி காலையில் மார்னிங் routine vlog-உம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த பதிவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.